வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு சகோதரி கேட்கப்பட்ட கேள்வி. அவங்க தைக்கும்போது ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கழுத்தும் ஒரே நேர்கோட்டில் வர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வெட்டும்போது ஒரு அளவாக இருக்குது, தைச்சி முடிக்கும்போது ஒரு அளவாக இருக்குது. இது எப்படி சரியான முறையில் நம்ம தைக்கணும், இதை வந்து என்ன பண்ணால் நமக்கு வந்து கிளியரன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான முறையில் வந்து கழுத்தோட உயரமும் அண்ட் அகலமும் கொக்கி பீஸோட அளவும் கரெக்டாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்குண்டான முழு விளக்கமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து இந்த முன்பாகம் வந்து உங்களுக்கு தச்சு காட்ட போகிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கழுத்தோட வடிவமைப்பு மாறக்கூடாது அப்படின்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணி சொன்னது, கழுத்தை வந்து நான் வந்து அடித்து திருப்பியிருக்கேன், அதனால் வந்து அந்த முறையில் வந்து எனக்கு சொன்னால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நானும் இந்த வீடியோவில் வந்து நெக்கு வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். இதில் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து நம்ம தைக்கும்போது எந்தெந்த இடத்துலலாம் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். டபுள் துணி, ரெண்டு துணி வர்ற மாதிரி வந்து உள்பக்கமாக வந்து துணி வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அதாவது ஸ்டிஃப்னஸ் வந்து ரெண்டு துணி வர்ற மாதிரி கொடுத்துருக்கேன். முதல்ல செய்ய வேண்டியது நீங்கள் இதுதான். அதற்கடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கழுத்தோட அமைப்பு வந்து உள்ளே வந்து பிடிமானம் பிடிக்கணுமோ அதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு மார்ஜின் வந்து பண்ணிக்கோங்க. மார்ஜின் பண்ணி அதை வந்து சம அளவில் ஒரே அளவு வர்ற மாதிரி வந்து தையல் வந்து போட்டுக்கோங்க. இதற்கடுத்து இன்னொரு பாகம் இருக்கு இல்லையா, அதையும் தைச்சிக்கணும். இதுவும் டபுள் துணி தான் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஏன்னா சிங்கிள் துணி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முன் பாகம் நம்ம வந்து கிராஸ் போடுவோம் இல்லையா, டபுள் துணி கொடுத்தா கழுத்தோட அமைப்பு நல்லா வந்து க்ரீப் கொடுக்கும். ரவுண்ட் ஷேப் கொடுத்தாலும் சரி தான், இல்லை எந்த ஷேப் கொடுத்தாலும் சரி தான், அந்த ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அதே நேரத்தில் கழுத்து லூஸும் வந்து கொடுக்காம இருக்கும். இப்போது இன்னொரு பாகத்துக்கும் கரெக்டாக எந்த அளவுக்கு நம்ம வந்து தையல் வந்து பிடிக்கணுமோ அதே அளவுக்கு வந்து நம்ம தையல் வந்து போட்டுக்கணும். அதாவது மார்ஜின் பண்ணி அதே அளவுக்கு வந்து நம்ம தையல் வந்து போட்டுக்கணும்.
இந்த செயல் செய்யும்போது அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக தான் செய்யணும். இப்போ ரெண்டு பக்கமே தையலோட அளவு கழுத்தோட அமைப்பு கேட்டார் போல் நம்ம வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டோம். ரெண்டு கழுத்தோட அளவும் ஒரே அளவு தான் நம்ம தையல் வந்து உள்ளே பிடிமானம் பண்ணியிருக்கோம். அதற்கடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டாக வந்து அரை இன்ச்சு அளவுக்கு இல்லை முக்கால் இன்ச்சு அளவுக்கு துணி மட்டும் உள் பக்கமாக இருந்தால் போதும். மீதியை வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. அதை எடுத்துட்டு அதற்கப்புறமா வந்து லைனிங்கில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிசுரை மடக்கி லைனிங்கில் ஒரு ஊசி இட தையல் வந்து போடுங்க. அதே போல் இன்னொரு கழுத்தையும் இப்போ கால் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் அளவு வந்து நான் வந்து உள்ளே பிசுறு வச்சு வெட்டுறேன். ஏன்னா இது வந்து நார்மலாக நம்ம கழுத்து வெட்டினோம்னா ரவுண்ட் ஷேப் எடுத்தோம்னா அந்த ரவுண்டு வர இடத்துல நம்ம வந்து அறுக்காத்து சின்ன சின்னதாக போடுவோம். பட் இதில் நான் வந்து அதிகமாக போடலை. முக்கியமாக இப்போ நீங்கள் தைக்கும்போது கீழே இருக்கக்கூடிய பிசுறு வந்து லைனிங் பக்கம் திரும்பி தான் இருக்கணும். அடுத்ததாக இதை எடுத்து கழுத்தை வந்து படிமானம் கொடுத்து இதற்கும் ஓரத்தையல் ஊசி எடத்தையல் வந்து ஒன்று போட்டுக்கணும். நீங்களும் அதே போல் போட்டுக்கோங்க. தையலோட அளவு ரெண்டுலேருந்து மூணாம் நம்பருக்குள்ளே அந்த சின்ன அளவாக இருந்தால் போதும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய லைனிங் வந்து தனியாக வந்து அதை பதிக்காமல் விட்டோம்னா தனியாக வந்து ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த ஷேப் வந்து அடிக்கடி வந்து வெளியே வந்து தெரியும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா லைனிங்கில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு வந்து பதிச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. இப்போது முன்பாகத்தை லைனிங்கோடு வந்து படிமானம் கொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம். ஓகே, இதில் மீதி இருக்கக்கூடிய அந்த பிசுரை வந்து வெட்டி விட்டுக்கலாம். இந்த பிசுரை வெட்டி விட்டுட்டு நம்ம முன்பாக வந்து டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்கு உண்டான அறுக்கத்தை மட்டும் நம்ம வந்து த டாட் பிடிக்கிறக்காண்டி நம்ம வந்து போட்டுக்கணும். ஓகே, இப்போ வந்து லைனிங் ஏற்றாற் போல் லைனிங் அளவுக்கு வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம். ஓகே, இதே போல் இன்னொரு முன்பாகத்தையும் நம்ம வந்து தைச்சிக்கலாம்.
ஓகே, அருக்காத்து வந்து போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக சூப்பராக வந்து ஃபினிஷிங் வந்து வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செய்யுங்க, உங்களாலேயும் வந்து அது முடியும். அதற்கடுத்து இன்னொரு பாகத்தையும் இதற்கு முன்னாடியே தைச்சது அந்த ப இன்னொரு பாகத்தை எப்படி தைச்சனோ அதே போல் இதையும் வந்து தைச்சி எடுத்துக்கணும். ஓரத்தையல். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த லைனிங் பீஸை வந்து பதிச்சு விடணும், லைனிங்கில் பதிச்சு விடணும். ஓகே, இப்போ வந்து லைனிங்கில் பதிச்சாச்சு. இப்போ வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம், கரெக்டான முறையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய பேசிக்கான வந்து எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் இதுதான். ஒவ்வொரு விஷயமும் கவனமாக பார்த்து பக்குவமாக வந்து நீங்களும் இதே போல் தைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, உங்களால் முடியும். ஓகே, இப்போ இந்த லைனிங்கை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம். அதற்கடுத்து வந்து நம்ம டாட்டோட குறியீடுகளில் அறுக்காத்து போட்டுக்கலாம். இப்போது இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த ரெண்டு பாகமும் சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். கழுத்தோட அமைப்பு, ஷோல்டரோட அளவு, கழுத்தோட ரவுண்ட் ஷேப்பு, அந்த மற்ற பாகம் சைட்லேருந்து ஆம்கோல் வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது வந்து முதல்ல வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு அவசியமான ஒரு செயல். இதை தனித்தனியாக வச்சு பார்த்தும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், இதில் ஏதாச்சும் வந்து வித்தியாசம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். தனித்தனியான்னு சொல்கிறேன்னா பாருங்கள், இந்த ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டோம். தனித்தனியானா இந்த மாதிரி தான். இந்த ஷேப் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கழுத்தோட அமைப்பு இது எல்லாமே ஊக்கு பைஸ் வைக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். கரெக்டாக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம செய்யக்கூடியது இந்த ப்ளவுஸுக்கு டாட் பிடிக்க போகிறோம்.
இதில் இந்த டாட்டோட அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஒரே அளவில் வரணும். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி செக் பண்ணி தைச்சிக்கணும். இந்த அந்த வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி இந்த நெக்கு நான் தைச்சிட்டேன், இதை வந்து ரீமேக் கரெக்டாக பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கு வேறு வழியே இல்லை, அந்த கழுத்தை வந்து நல்லா பிரிச்சுட்டு திரும்பவும் உங்களை தேவைக்கேற்ற உயரத்துக்கு ஏற்றது போல் இப்போ நான் எப்படி தைச்சி காட்டினனோ அதே போல் லைனிங் கொடுத்து அடித்து உள்பக்கமாக திருப்பி எம்மிங் போடுற மாதிரி தான் தைக்க முடியும். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ எம்மிங் வைக்கிறது எப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா மேலே காலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் வந்து கனெக்ஷன் கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ டாட்டோட அமைப்பு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரணும். இந்த செயல்பாடுகள் எல்லாமே நீங்கள் தைக்கும்போது நீங்கள் வந்து தொடர்ந்து இது சரியாக தான் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். டாட்டோட அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். அதை கெட்டது போல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். இதிலுமே இது எல்லாமே தவறாமல் வந்து ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய விஷயம். ஏன்னா நான் எப்போவுமே இது மாதிரி பண்ணுவேன், அதனால தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதற்கப்புறமா அந்த மிடில் டாட் வந்து ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய அந்த சென்டர் டாட்டும் நடு டாட்டையும் ரெண்டையும் ஷேப் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு ஆம்கோல் டாட் வந்து சிட்டிங் ஆகும். மறக்காமல் அந்த டாட் பிடிச்சிட்டு இதை வந்து நல்லா நெரிச்சு விடணும். அப்போ தான் அதோடய ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து நல்லா தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து அழகாக டாட் வந்து வந்திருக்கு. ஸோ இதே போல் பாருங்கள், இப்போ ஆம்கோல் டாட்டுக்கு இந்த ரெண்டையும் ஒன்றா பிடிச்சா ஆம்கோல் டாட் அழகாக வந்து சிட்டிங் ஆகும். ரெண்டு பக்கமும் டாட் பிடிக்கக்கூடிய அளவும் கரெக்டாக தான் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நான் இதில் செக் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறதில்ல, பட் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு பக்கம் டாட்டோட உயரம் கூட கம்மி அந்த மாதிரி வந்துடக்கூடாது இல்லையா?
அதனால் சொல்கிறேன். இப்போ டாட் பிடிச்ச பிறகும் இந்த அமைப்பை ஒன்றா வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்ட்டு. பார்த்தீங்களா, ஒரு நூல் கூட மாறாமல் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இதே போல் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் வந்து தைக்கணும். அப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து கழுத்தோட அமைப்பும் மாறாது, ஊக்குப்பட்டி அண்டு ஐப்பட்டி இந்த ரெண்டுமே வந்து ஏற்ற இறக்கமும் வராது. இப்போது மெயின் பீஸ் கீழே வச்சுருக்கேன். அதற்கப்புறமா முன்பாகம், அதற்கப்புறம் உள்பக்கமாக சிங்கிள் பட்டி வச்சுருக்கேன். மெயின் பீஸில் வந்து ஆல்ரெடி ஒரு லைனிங் வந்து நான் அட்டாச் நான் பண்ணியிருக்கேன். இதில் பிடிமானத்துக்கு உண்டான அளவு கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு உள்ளே கரெக்டாக பிடிக்கணும். ஆரம்பத்துலேருந்து, அதாவது முன்பாகத்துலேருந்து சைடு வரைக்கும் ஒன்று போல். ஸோ இந்த பட்டி ரெடி பண்ண பிறகும் உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸோட முன்பாகம் கொக்கி பீஸ் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கழுத்து ஒன்று போல் வர்ற மாதிரி நான் உங்களுக்கு இப்போது முழுமையாக தைச்சி காட்ட போகிறேன், பாருங்கள். மறக்காமல் இந்த மாதிரி பட்டி தைக்கும்போது உள் பக்கமாக நம்ம நல்லா வந்து அர்க்காத் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நெரிச்சு விட்டுக்கணும். இந்த செயல்பாடுகள் எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் நீங்கள் செய்யணும். ஒரு ப்ளவுஸில் வந்து நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் தைக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் வந்து நீங்கள் செய்யணும். இப்போது சிங்கிள் பீஸ் கீழே வைக்கிறேன், மேலே வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வந்து மெயின் பாகம் மேல் பாகம் வைக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய பட்டி நான் வந்து பட்டி இதில் வந்து இன் அவுட் பண்ண போகிறேன், வெளியே பிசுறே வந்து தெரியாது. ஸோ இதை பற்றி எப்படின்னு ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோவோ மூணு வீடியோவோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு மேலே கார்டில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி தையல் ஒன்று போல் வந்து இருக்கணும். இதையும் வந்து நல்லா வந்து அறுக்காத்து வந்து போட்டுக்கணும். இப்போ இதை மறுபடியும் நெரிச்சு விட்டுக்கலாம். ப்ளவுஸ் வந்து எப்போவுமே நெரிச்சு விட்டு தைச்சிங்கன்னா அந்த ப்ளவுஸு தைச்ச மாதிரியே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ப்ளவுஸ் வந்து அயன் பண்ணி தைச்சா எந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வருமோ அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போது முன்பாகம் ரெண்டுலேயும் நம்ம வந்து தையல் போட்டுட்டோம். இதற்கடுத்து நம்ம பட்டி போட்ட பிறகும் அந்த முன்பாகம் கொக்கி பீஸ் அளவு கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். இதில் கரெக்டாக வந்திருக்கு. இது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தைக்கும்போது தைக்கும்போது நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கடுத்து சைடில் வரக்கூடிய பட்டியோட கரெக்ஷனை நம்ம பார்த்துக்கணும். இது கண்டிப்பாக வந்து எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து இந்த கரெக்ஷன் இது எல்லாமே வரத்தான் செய்யும். ஓகே, இதற்கடுத்து பட்டியோட அமைப்பை வந்து கீழே வந்து மடித்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து பேக் தட்டோட சைடு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த முன்பாகத்தோட சைடு பகுதியோடு இணைச்சி ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் வர்ற மாதிரி வந்து அறுக்காத்து போட்டுக்கிறேன். இந்த முன்பாகத்துக்கு வந்து அளவு ப்ளவுஸோட முன்பாகத்தோட பட்டி அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அளவை அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ சைடு அளவும் வந்துடுச்சு. கொடுத்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவோ அதுவும் வந்து வந்துடுச்சு. ஸோ இதற்கடுத்து நம்ம என்ன செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, இதை எடுத்துகிட்டு பாருங்கள், இதையும் இன் அவுட் பண்ண போகிறோம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிங்கிள் லைனிங் இருக்கு இல்லையா, இதில் ரெண்டு பக்கம் உள்ள அர்க்காத்தையும் அப்படியே மடித்து ஒரு நெரிச்சு விட்டுக்கோங்க. அதற்கப்புறமா கீழே உள்ள துணியை உள் பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. மேலே உள்ளது கீழே உள்ளது ரெண்டுமே வந்து ஒரே போல் உள் பக்கம் போகிற மாதிரி மடித்து விட்டுட்டிங்கன்னா ஒரே அளவு வரணும், ஏற்ற இறக்கம் வந்துடக்கூடாது. இப்போ வந்து ஒரே தையலில் இதை வந்து ப்ரெஸ்ஸிங் பண்ணிடலாம். மடிக்கும்போது கீழே மடித்து கொடுக்கக்கூடிய துணியை வந்து எக்காரணத்தை கொண்டு இழுத்துடக்கூடாது, அப்படியே பரிமாணம் கொடுத்து தைக்கணும். ஓகே, ஒரு பக்கம் முன்பாகம் வந்து ரெடி, இன்னொரு பக்கமும் இதே போல் பட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பட்டியோட அமைப்பு பார்த்திங்களா எவ்வளோ அழகாக பக்காவாக வந்திருக்குன்னு. இதே போல் நீங்களும் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். மனசு வச்சா உங்களாலேயும் முடியும். ஓகே, இப்போ இதையும் சைட்லேயும் முன் பக்கமும் அறுக்காத்து போட்டிருக்கோம் இல்லையா, அதை ரெண்டையும் ஒன்றா மடித்து ஒரு நெரிச்சி விட்டுக்கணும். கீழே இருக்கக்கூடிய துணியை உள் பக்கமாக மடித்து விடணும், மேலே இருக்கக்கூடிய துணியையும் உள் பக்கமாக மடித்து விடணும். ரெண்டும் சரிசமமாக உயரம் வரும்போது அதை அப்படியே வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டுடுறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்.
இப்படி செய்யும்போது கொக்கி பீஸ் அண்டு ஊக்கு பீஸ் ஐ பீஸ் இந்த ரெண்டோட அளவும் ஒன்று போல் கரெக்டாக வரும் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை வச்சு காட்டுறேன். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கான முழுமையான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு அளவும் ஒன்று போல் வந்திருக்குங்களா? ஸோ இதே போல் உங்களுக்கும் வந்து வரும். உங்கள் கேள்விக்கான விடை கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே போல் வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.